அகர் அகர் கடல் பாசி சைனா கிராஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெல்லி செய்யக்கூடிய இது வந்து நான் மூணு பேக்கெட் எடுத்திருக்கேன். பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த மூணு பேக்கெட்டுக்கு வந்து ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பால் அடுப்பில் வச்சு நல்லா பொங்கி வர்றப்ப இப்போ நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய அந்த கடல் பாசி இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து இந்த பாலில் போட்டுடலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரையும் போட்டுக்கணும். இந்த அகரகர் வந்து பாலில் வந்து கரைஞ்சிரும் உங்களுக்கு சீக்கிரமாகவே. பத்து நிமிஷம் பாலில் வந்து இது கரைஞ்சிற உடனே சர்க்கரை போட்டு அப்படியே கலந்து விட்டுட்டு சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பு. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது தண்ணியாக தான் இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. ஆனால் நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கலக்கி விட்டுட்டே இருந்தோம்னா போதும். ஒரு பிளேட்டில் இதை வந்து கொட்டிக்கலாம். இப்போ பிளேட்டில் வந்து இதை அப்படியே ஊற்றி விட்டதுக்கப்புறமா ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து சூப்பராக நம்மளுக்கு கேக்கு மாதிரி ரெடி ஆயிரும். இது பாலில் செய்கிறதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு இது ரொம்ப பிடிக்கும், ரசித்து சாப்பிடுவாங்க.